கடந்த பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தேர்தல் பத்திரங்கள் சட்டவிரோதம், தேர்தல் பத்திரங்கள் வெளியிட்டது செல்லாது, இந்த தேர்தல் பத்திரங்கள் இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அடங்கிய ஏழு நீதிபதிகள், அதான் இந்திய அரசியலமைப்புடைய உச்சப்பட்ட அமர்வு, கிட்டத்தட்ட ஏழு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு என்ன உத்தரவிட்டிருக்குன்னா, இந்த தேர்தல் பத்திரம் செல்லாது, இந்த தேர்தல் பத்திரங்கள் எதுவும் பிரிண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதை வெளியிடாதீங்க, இனிமேல் அதை வெளியிடக்கூடாது, அது சட்ட விரோதம், இது அரசியலமைப்புக்கே எதிரானது, இதுல கருப்பு பணம் வெள்ளையாகுது, கருப்பு பணத்துக்கு வந்து சட்டத்துக்குள்ள வருது அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மோசடி அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அடங்கிய அமைந்து ஏழு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு மிக தெளிவாக வந்து தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. மேலும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது எஸ்பிஐ வங்கி, நீங்கள் மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த தரவுகளை நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு, அதாவது தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் கொடுத்துடணும். மேலும் தலைமை தேர்தல் ஆணையம் இந்த விவரங்களை உங்களுடைய வலைதளத்தில், அதாவது உங்களுடைய வெப்பேஜில் நீங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடணும். ஏன்னா இதை யார் வாங்கியிருக்கா, எவ்வளோத்துக்கு கொடுத்துருக்காங்க, எந்த கட்சி எந்தெந்த தொகைக்கு வாங்கியிருக்கு, எந்தெந்த தேர்தல் பத்திரங்கள் இன்னமும் பணமாக்கப்படாமல் இருக்குது, எந்தெந்த கட்சி அதிக தொகைக்கு வாங்கியிருக்கு, எந்தெந்த கட்சிக்கு யார் யார் நிதி கொடுத்துருக்கா, எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிதி கொடுத்துருக்கு அப்படிங்கிற தகவல் மக்களுக்கு தெரியணும். வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு அந்த தரவுகளை தெரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்குது. அந்த இதில் வந்து நம்ம தலையிட முடியாது, இல்லை இது வந்து ஆர்டிஐக்கு ஒரு எதிரான செயலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் எல்லா தரவுகளையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று நான்காம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனு வந்து பல்வேறு பேருக்கும் ஒரு சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த மனுவின் மீது ஒரு சந்தேகப்படுறாங்க. அதாவது என்ன அந்த மனுவில் ஸ்டேட் பேங்க் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கிட்ட இந்த டீட்டெயிலை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை, போதிய அளவில் ஆட்கள் இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து நாங்கள் வந்து தடுமாறி கொண்டிருக்கிறோம், எங்கிட்ட போதிய அளவு மேன் பவர் இல்லை. மேலும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தரவுகள் அனைத்தும் டிஜிட்டலைஸ் பண்ணப்படலை, இது எல்லாமே ஃபிசிக்கல் ஃபார்மில் தான் வச்சுருக்கோம், நாங்கள் எதுவுமே ஸ்கேன் பண்ணி ஒரு டிஜிட்டலைஸ்ட் இதில் எதுவுமே இல்லை, எல்லாமே நாங்கள் ஃபிசிக்கல் ஃபார்மாக தான் வச்சுருக்கோம், இது எல்லாமே எங்களுடைய மும்பை தலைமையகத்தில் தான் இருக்குது. இந்த தகவல்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மேன் பவர் தேவைப்படுது, ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு இன்னமும் கொடுக்க முடியாது, ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு மேலும் நான்கு மாத கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போட்டிருக்காங்க. இந்த மனுவை வந்து பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. மிகப்பெரிய அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிய ஜனதாவை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா காப்பாற்ற முயற்சிக்கிறது, அவர்களை காப்பாற்றக்கூடிய முயற்சி தான் இது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு இதை கொடுப்பதில் என்ன சிக்கல்? தமிழ் இந்தியாவுடைய ஒரு முதன்மையான வங்கி ஸ்டேட் பேங்க் வங்கி, பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, ஐடி லெவலில் மிகப்பெரிய சிஸ்டம்ஸ் இருக்குது, இஆர்பிலாம் இருக்குது. ஒரு டீட்டெயிலாக இப்போ என்டர் தட்டினா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா டீட்டெயிலும் மிகப்பெரிய அளவில் இருந்தால் அரை மணி நேரத்தில் வந்துட போகுது. இதை கொடுக்கறதுக்கு நீங்கள் முடியலன்னு சொல்கிறது ஒரு கேலி கூத்தான செயலாக இருக்குது, ஒரு வெக்கப்பட வேண்டிய செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் ராஜலா அவர்களும் சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் ஒரு கடுமையான வார்த்தையை பிரயோகிச்சிருக்கார். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி சொல்றதுக்கு வெக்கப்படணும். நாட்டிலேயே நீங்கள் ஒரு முதன்மையான வங்கி, உங்கள்கிட்ட ஆட்கள் இல்லை, உங்கள்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, ஐடி இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறது நீங்கள் வெக்கப்படணும். நீங்கள் வங்கி தொழிலுக்கே லாயக்கு இல்லாத ஒரு பேங்க் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கார். ஏன் எஸ்பிஐ இந்த தகவல்களை தர மறுக்கிறது? தேர்தல்கள் மிக சமீபத்தில் இருக்குது, எல்லாருமே சந்தேகப்படுற மாதிரி தான் நமக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. ஏன் எஸ்பிஐ இந்த தகவல்களை தர இன்னும் நாலு மாத அவகாசம் கேட்கிறது அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை இப்பொழுது எங்களால் வெளியிட முடியாது, எங்களுக்கு இன்னமும் நாலு மாதம் அவகாசம் கொடுங்க, ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, அப்போ தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்குள்ளே தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சிடும், இது வந்து பாஜகவிற்கு எந்த வித பாதிப்பே ஏற்படுத்தாது. ஸோ அதனால தான் இந்த மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தாக்கல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், எங்கள் அப்பன் குதிரைக்கு இல்லைன்னு சொன்ன கதை தான் இது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பாஜகவை காப்பாற்ற முயற்சிக்கிறது அப்படிங்கிறது தான் மிக ஆணித்தரமாக பட்டவர்த்தனமாக வெளியில தெரியுது. தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிற நடைமுறை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாஜக அரசால கொண்டு வரப்பட்டது. இந்த தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வரப்பட்டது கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு தேர்தல் பத்திரங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவால் விற்கப்பட்டிருக்கு. இன்னமும் எளிமையாக சொல்லணும்னா, இந்தியாவின் தேர்தல் கட்சிகள், அடையாளம் தெரியாத நபர்கள் அல்லது மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களிலிருந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு நன்கொடையை பெற்றிருக்கின்றன. அதாவது இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி பெற்றதில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளும் பாரதிய ஜனதா கட்சி தான். தேர்தல் பத்திரங்கள் மூலம் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபினான்சியல் இயர் தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டு வரைக்கும் மொத்தம் பதினோராயிரத்தி நானூற்றம்பது கோடி அளவுக்கு தேர்தல் பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இதில் சில பத்திரங்கள் இன்னமும் பணமாக்கப்படலை. அதாவது எப்படின்னா, ஒரு பத்திரங்களை வெளியிட்டுருவாங்க, அந்த பத்திரங்களை மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அதை குறிப்பிட்ட அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வங்கி கிளைக்கு சென்று அதை பணம் கொடுத்து வாங்கி அதை அந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்துருவாங்க.
அந்த அரசியல் கட்சி என்ன செய்வாங்கன்னா, அந்த பத்திரங்களை பிசிக்கல் முறையில் இருக்கும், அந்த பத்திரங்களை வாங்கி கொண்டு அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுத்தாங்கன்னா அதை அவர்கள் செக் பண்ணிட்டு இது வந்து ஒரிஜினலா இல்லை போலியா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அது மதிப்பு எத்தனை லட்சம் கோடி இல்லை எத்தனை ஆயிரம் கோடி இல்லை எத்தனை நூறு கோடி மதிப்புகள் வாய்ந்தது இந்த தேர்தல் பத்திரம் சொல்லி அந்த பணத்தை அந்த கட்சியுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் இதனுடைய நடைமுறை, இதுதான் இதனுடைய ப்ரொசீஜர். இந்த தேர்தல் பத்திரங்களில் கிட்டத்தட்ட கொடுக்கப்பட்ட இந்த பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடியில கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை வந்து பாஜக தான் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்லுது. அதாவது நாட்டில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை காட்டிலும் கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகமாக இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கிறது வந்து அதன் மூலம் பணத்தை பெற்றிருப்பது வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்குண்டான தகவல்களும் இருக்கு. மேலும் எஸ்பிஐ ஏன் கால தாமதம் கேட்குது, ஏன் எவ்வளோ பெரிய மேன் பவர், கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் எஸ்பிஐல வேலை பார்க்குறாங்க. ஒரு சின்ன டீமை செட் பண்ணால் போதும், இதை வந்து முடிச்சிடலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணையை கொடுத்திருக்கு, உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணையை கொடுத்து அது உச்ச நீதிமன்றத்துடைய அரசியல் சாசன அமர்வு ஒரு ஆணையை வெளியிட்டு இதை நீங்கள் முப்பதாம் தேதிக்குள்ள செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு நாட்டின் முதன்மையான வங்கிக்கு ஒரு ஒரு உத்தரவை போடும்போது அந்த உத்தரவை அவர்கள் மதிக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா இதில் மக்கள் நலனும் கலந்திருக்கு, மக்களுக்கும் இந்த தகவல்கள் தெரியணும். ஆனால் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கிட்ட ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் பற்றிய விவரங்கள் இது வந்து சென்ட்ரல் டேட்டா பேஸில் இல்லை, ஏதாவது ஒரு ஆன்லைன் நாங்கள் இதை எதையுமே சேல் பண்ணல, எல்லாமே ஆஃப்லைனில் தான் சேல் பண்ணியிருக்கோம். ஸோ ஆன்லைனில் நாங்கள் சேல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த டீட்டெயில்கள் எல்லாமே எங்கள் சென்ட்ரல் டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆகிருக்கும், நாங்கள் இமீடியட்டாக உங்கள்கிட்ட கொடுத்துருவோம். மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்ட வங்கி கிளைகளில் ஒரு குறிப்பிட்ட வங்கி கிளைகளில் தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் தான் வாங்க முடியும். இதை பற்றிய வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். எல்லா நேரத்திலையுமே இந்த தேர்தல் பத்திரங்களை நீங்கள் வாங்க முடியாது, அதை வாங்கி நீங்கள் டொனேஷனாக கொடுக்க முடியாது. மேலும் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரம் வாங்கியவர்களுடைய கேஒய்சி, அவர்களுடைய பெயர் எல்லாமே ஒரு சீல் வைக்கப்பட்ட கவர் மூலம் நாங்கள் எங்களுடைய சென்ட்ரல் பேங்க், அதாவது பாம்பேல இருக்கக்கூடிய எங்களுடைய முதன்மை வங்கிக்கு நாங்கள் இதை அனுப்பிச்சிருவோம். எதையுமே நாங்கள் டிஜிட்டலைஸ்டு பண்ணலை, எதையுமே ஒரு டிஜிட்டல் தரவுகளாக எங்கிட்ட இல்லை. இதுவே இந்த திட்டத்திலிருந்து நடைமுறையாக இருக்கு, வேற நாங்கள் எந்தவித ஒரு ப்ரொசீஜருமே பின்பற்றலை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தேர்தல் பத்திரங்களை பெறுவதற்கு நாட்டில் வந்து இருபத்தொம்போது பிரான்ச் அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தரைஸ்டு பிரான்ச் இருபத்தொம்போது பிரான்ச் ஸ்டேட் பேங்க் வச்சிருக்காங்க. அந்த இருபத்தொம்போது பிரான்ச்சில் மட்டும்தான் நாங்கள் நீங்கள் வாங்க முடியும், வேற எங்கேயும் வாங்க முடியாது. ஒரு தேர்தல் பத்திரத்தை ஒரு பிரான்ச்சில் கொடுத்து அதை வந்து ஒரு கட்சி பணமாக்கிருச்சு அப்படின்னா அதுக்குண்டான அந்த ஒரிஜினல் பத்திரமும் பேயின் ஸ்லிப்பும் வந்து நாங்கள் ஒரு கவரில் வச்சு பாம்பேக்கு அனுப்பிச்சிருவோம். எங்கிட்ட எந்த தரவுகளுமே இல்லை, இது எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக பேங்க் பேங்க்ல இருக்குது. மேலும் டிஜிட்டலைஸாக எந்த தரவுகளுமே இல்லை. எவ்வளவு தேர்தல் பத்திரங்கள் விற்றுருக்கோம், நம்பர் ஆஃப் எலக்டோரல் பாண்ட்ஸ் நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. பத்திரங்களை வாங்கியவர்களின் பெயர்கள், அவர்களின் கேஒய்சி விவரங்கள் போன்ற எதையுமே நாங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணலை.
அவை அப்படியே பிசிக்கல் ஃபார்மில் தான் ஆவணப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது வரக்கூடிய பாயிண்டை நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டை ஸ்டேட் பேங்க் சொல்கிறாங்க. அதாவது நன்கொடை வழங்குபவர்களின் ரகசியங்களை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் பத்திரத்துடைய ஒரு முக்கியமான கீ பாயிண்ட், அதான் ஒரு கீ நோட்டு. ஸோ நன்கொடை வழங்குபவர்களின் விவரங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில், அந்த நோக்கத்தில் நாங்கள் எந்த விவரத்தையுமே டிஜிட்டலைஸ் பண்ணலை, அதனால் நாங்கள் எல்லாத்தையுமே ஃபிசிக்கலாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு தகவல்களை நீங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வெளியே போயிருமா? பல்வேறு எத்தனை லட்சம் வாடிக்கையாளர்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வா தகவல்கள் எல்லாமே உங்கள்கிட்ட டிஜிட்டலைஸில் தானே இருக்குது. அவங்களுடைய PAN card, Aadhaar card, scanned cheque leaf, அவங்களுடைய எத்தனையோ வீட்டு டாக்குமெண்ட்டு, எத்தனையோ பாண்ட்ஸு, எத்தனையோ சேவிங் சர்டிஃபிகேட் எல்லாமே டிஜிட்டலைஸாக தானே வச்சுருப்பீங்க. ஸோ அதெல்லாம் மட்டும் எப்படி அப்போது வந்து தரவுகள் வந்து பாதுகாப்பாக இருக்குது? அப்போ இந்த எலக்டோரல் பாண்ட் மட்டும் நீங்கள் சேமித்து வைக்கணும், சேமித்து வைத்தா டிஜிட்டலைஸ் பண்ணால் வெளியே போயிடும், இப்போ அந்த நோக்கம் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ வாடிக்கையாளர்கள் எல்லாம் முட்டாப்பயலா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு வரத்தானே செய்யும். ஸோ இந்த இடத்துல எஸ்பிஐ வங்கி சரியான ஒரு பதிலை சொல்லலை, ஒரு ஒளப்படியான பதிலை சொல்லியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுது. மேலும் இரண்டு முக்கியமான கேள்விகள் வந்து இந்த வழக்கை தொடுத்தவர்கள், அதாவது இந்த எலக்டோரல் பாண்ட் சட்ட விரோதம் அப்படின்னு வழக்கை தொடுத்தாங்க இல்லையா, அவர்களுக்கு இரண்டு முக்கியமான கேள்விகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அந்த முக்கியமான கேள்விகள் என்ன, குறிப்பாக தேர்தல் பத்திரங்களுக்கான வழக்கில் வந்து முக்கிய பங்காற்றிய A D R association for democratic reforms அப்படிங்கிற அந்த நிறுவனமும் பிளஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இவர்கள் இணைந்து இருவரும் தான் இணைந்து இந்த வழக்கை போட்டாங்க, அதில் வெற்றி கண்டாங்க. ஸோ இந்த ஏடிஆர் நிறுவனத்துடைய ஜெக்தீப் சக்கர் வயர் இணையதளத்தில் கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையில் அவர் இரண்டு முக்கியமான கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த A D R association for democratic democratic reforms அப்படிங்கிற இந்த நிறுவனத்துடைய நிறுவனர் திரு ஜெக்தீப் சொக்கர் அப்படிங்கிறவர் இந்த வயர் இணையதளத்தில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையில் அவர் இரண்டு முக்கியமான கேள்விகளை எழுப்புறார். அதாவது முதல் கேள்வி என்னன்னா, முதலில் இன்றைய காலகட்டத்தில் நாட்டின் மிகப்பெரிய வங்கியாகவும் யூபிஐ பேமெண்ட்ஸில் மிக முக்கியமானதாக இருக்கக்கூடிய வங்கி தான் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் வங்கி. இப்படிப்பட்ட வங்கி மிக முக்கியமான தகவல்களை நாங்கள் ஃபிசிக்கல் ஃபார்மில் வைச்சிருக்கோம், டிஜிட்டலைஸ் பண்ணலை, அதாவது டிஜிட்டலைஸ் ஒரு ஸ்கேன் கூட பண்ணி வைக்கலை அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ப தகுந்ததாக இல்லை, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது இந்த பத்திரங்களை அனுப்பி வைப்பதற்காக சொல்லும் செயல்முறைகள் பல ஆச்சரியங்களை உருவாகிறது. உதாரணத்துக்கு ஒரு நன்கொடையாளர் டெல்லி கிளையில் பத்து கோடி ரூபாய் மதிப்பிற்கு ஒரு பத்திரத்தை வாங்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் அதனை பீகாரில் இயங்குகிற ஒரு கட்சிக்கு கொடுக்கிறார். அந்த கட்சி அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி தனது வங்கி கணக்கினை கொல்கத்தாவில் வச்சிருக்கு, கொல்கத்தாவில் ஒரு பிரான்ச்சில் வச்சிருக்கு. இப்போது எஸ்பிஐயின் டெல்லி கிளையானது நன்கொடையாளர்களின் கேஒய்சி விவரங்களை சீல் செய்யப்பட்ட கவரில் வைத்து மும்பையில் உள்ள முதன்மை கிளைக்கு அனுப்பி வைக்கிறது. இது டிஜிட்டல் முறையில் டெல்லி கிளையில் சேமிக்கப்பட்டிருக்கு. கொல்கத்தா கிளையில் அந்த பத்திரத்தை சம்பந்தப்பட்ட கட்சி கொடுக்கும்போது அப்போது கொல்கத்தா கிளையின் மூலம் பத்து கோடி ரூபாய் டெல்லி கிளையிடம் எந்த வெரிஃபிகேஷனும் பண்ணாமல் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, அந்த கட்சியோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதை எப்படி நம்பக்கூடியதும் அப்படின்னு சொல்கிறார். இது உங்களுக்கு புரியுதா? இந்த கேள்வி ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் நன்கொடை கொடுக்கணும்னு நினைக்கிறார் ஒரு அரசியல் கட்சிக்கு. அவர் வந்து டெல்லியில் உள்ள அந்த இருபத்தொம்போது அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அரசியல் பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள் விற்கக்கூடிய கிளையில் ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பத்திரத்தை வாங்குறார். அந்த பத்திரத்தை பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்குறார். அந்த அரசியல் கட்சி என்ன பண்ணுதுன்னா, அந்த வங்கி கணக்கை வந்து அவங்க கொல்கத்தாவில் வச்சுருக்காங்க. இவர் பீகாரில் கொடுக்குறாரு, அந்த கட்சிக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கல்கத்தாவில் இருக்குது. ஸோ இப்போது எஸ்பிஐவுடைய டெல்லி கிளை என்ன பண்ணுது அப்படின்னா, நன்கொடையாளரின் பெயரில் உள்ள கேஒய்சி விவரங்களை சீலிட்ட கவரில் வைத்து யார் வாங்கியிருக்காங்க, அந்த பத்திரத்தை வாங்கின ஒரு நன்கொடையாளர் தானே வாங்கியிருக்காங்க, அந்த டீட்டெயில் எல்லாம் கவரில் வைத்து குரியரில் பாம்பேயில் உள்ள கிளைக்கு அனுப்புது. அது போய் சேர்ந்துருது. ஓகேவா, அது முடிஞ்சு போச்சு. இப்போது கொல்கத்தா கிளையில் இந்த சம்பந்தப்பட்ட இந்த பத்திரத்தை வாங்கின பீகாரில் இருக்க அரசியல் கட்சி அந்த கொல்கத்தாவில் போய் கொடுக்கும்போது கொல்கத்தா பேங்க் செக் பண்ணணும்ல. நம்ம ஒரு செக்கு டெபாசிட் பண்ண போகிறோன்னா அந்த செக்கை ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு இது ஆத்தென்டிகேட்டடா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வங்கியில் வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதான நடைமுறை. சாதாரண மனிதனுக்கு இப்படி தான். அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கொல்கத்தாவில் இருக்க அந்த பேங்க் வாங்கி அதை எந்தவித வெரிஃபிகேஷனுமே பண்ணாமல் பத்து கோடி ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முக்கியம்? இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஒரு சாதாரண ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செக்குக்கு இத்தனை வெரிஃபிகேஷன் பண்ணுற ஒரு வங்கி, நாட்டின் தலையாய வங்கி, மிகப்பெரிய தேர்தல் பத்திரங்கள் மூலம் வரக்கூடிய வருமானத்தை எப்படி நீங்கள் செக் பண்ணாமல் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதில் மிகப்பெரிய உழப்படி நடந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதன் பிறகு கொல்கத்தா கிளையிலிருந்து அந்த ஒரிஜினல் பத்திரம், அந்த பேயின் ஸ்லிப்பு எல்லாத்தையும் வச்சு மும்பை கிளைக்கு அனுப்புகிறார். இவை அனைத்தும் பதினைந்து நாட்கள் ஆகும். பாம்பேயில் போயிடும், அவர் வாங்கினது டெல்லியில் வாங்கினது பாம்பேக்கு போகும், கொல்கத்தாவில் மாத்திரை அதுக்கப்புறம் பதினைஞ்சு ஒரு வாரத்திலேயே எத்தனையோ போய் அங்கே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அதாவது பைசாவை கொடுத்துட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணுறீங்களா, இது என்னடா சிஸ்டம் அப்படின்னு அவர் சொல்லாமல் கேட்குறாரு. இது உண்மையிலே ஒரு கேலிக்குத்தான விஷயந்தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை கேட்பதற்கே வியப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா, association of for democratic reform reforms அப்படிங்கிற அந்த நிறுவனத்துடைய நிறுவனர் ஜெக்தீப் தங்கரை வந்து கேட்கிறாரு. பிப்ரவரி பதினைந்து அன்றே உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்து விட்ட நிலையில இத்தனை நாட்கள் எஸ்பிஐ வந்து அமைதியாக இருந்துட்டு இன்னமும் ரெண்டு நாள் இருக்கும்போது கடைசி நேரத்தில் வந்து எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு மனு போட்டிருப்பது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது.
அப்படிங்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் கூர்நோக்கர்கள் மோடியுடைய உண்மை முகத்தை மூடி மறைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் எஸ்பிஐ அளித்துள்ள மனுவில் குறித்துள்ள தகவலை பற்றி ராகுல் காந்தி மோடியினுடைய டொனேஷன் பிஸ்னஸை நரை மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் எஸ்பிஐ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் தேர்தல் பத்திரங்கள் குறித்த உண்மைகளை மக்கள் அறிந்து கொள்வது நாட்டு மக்களின் உரிமை. உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதை வந்து செய்யலை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். நாட்டினுடைய தலையாய ஒரு உச்ச நீதிமன்றத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரே கிளிக்கில் இப்போல்லாம் வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பின்னக்கல், ஆரக்கிள், சாப்பு என்னென்னமோ இருக்குது. அப்போ ஒரு பட்டனை தட்டினா போதும் எல்லாரும் டக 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 டக்குன்னு வந்து விழுந்துரும். ஆனால் இந்த எஸ்பிஐ சொன்ன காரணம் ஒரு கேலி கூத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய நாட்டின் முதன்மையான வங்கி உங்கள்கிட்ட இந்த தகவல்கள் கொடுக்கறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, ஐடி சிஸ்டம் இல்லை, டேட்டா பேஸில் எந்த தகவல்கள் நாங்கள் ஸ்டோர் பண்ணலன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கேலி கூத்து. எஸ்பிஐ வந்து பேங்கிங் பிஸ்னஸ்க்கே லாயக்கில்லாத ஒரு வங்கி, நீங்கள் அன்ஃபிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொல்கிறாரு. ஏன்னா அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி ஆலோசகர், வங்கித்துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு அனுபவம் உடைய நம்முடைய தமிழகத்துடைய முன்னாள் நிதியமைச்சர், அவருக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்குது. அவரே வந்து இந்த மாதிரி சொல்கிறார் அப்படின்னா இது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். ஒவ்வொரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் வாடிக்கையாளர்களும் உங்கள் பிரான்ச்சில் போய் கேளுங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த தேர்தல் பத்திரங்களில் வந்து மக்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலையும் ஏற்படுது. இந்த தகவல்களை கொடுக்க எஸ்பிஐ மறுப்பது வந்து ஆளும் தரப்பை காப்பாற்றுவதற்கான முயற்சி தான் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக அப்பட்டமாக தெரிகிறது. உச்ச நீதிமன்றம் இதற்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறது? தலைமை நீதிபதி தன்னுடைய சாட்டையை சுழட்டி ஸ்டேட் பேங்கிற்கு ஒரு அடியை கொடுப்பாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்டேட் பேங்க் ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவை மதிக்கலை அப்படின்னா நாளைக்கு தனிநபர்கள் எப்படி மதிப்பாங்க? ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய அரசியல் சாசன அமர்வு, ஏழு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, அதான் உச்சபட்ச அமர்வு, அதற்கு மேலே ஒரு அமர்வே கிடையாது. அந்த அமர்வு ஒரு அதிகாரத்தோடைய அமர்வு. அந்த அமர்வு ஒரு உத்தரவை போடுது அப்படின்னா அதை ஒபே பண்ணி ஆகணும். ஒரு பேங்க் வந்து நான் அந்த டீட்டெயிலை கொடுக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு ஜனநாயகத்தை கேவலப்படுத்தக்கூடிய முயற்சி, ஒரு கேலிக்குத்தான செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.